நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ஏப்ரல் நாலாம் தேதி இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் ஒன்று நடத்துகிறாங்க அப்படின்னு. இந்த ஸ்ட்ரைக்கில் டபிள்யூசிகே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தன்னார்வல தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த ஏழு நபர்கள் உயிரிழக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா உலகம் முழுக்க இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனங்கள் கிளம்புச்சு. வழக்கமாக அந்த மேற்கு நாடுகளில் இருக்கிற மக்கள் தான் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் இந்த தடவை மேற்கு நாடுகளோட அரசாங்கங்களே நேரடியாக இஸ்ரேலை கண்டம் பண்ணியிருக்கு. உதாரணத்துக்கு யூகே, போலாண்ட். இப்போ இந்த ரெண்டு நாடுகளோட வரிசையில் அமெரிக்காவும் லிஸ்ட்டில் சேர்ந்திருக்காங்க. சமீபத்தில் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் நேத்தன்யாவுக்கு கால் பண்ணி இஸ்ரேல் மற்றும் காசா போரின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய உயிரிழப்புகளை இதுக்கு மேலே எங்களால் இக்னோர் பண்ண முடியாது, உடனடியாக காசா மக்களுக்கு தேவையான அந்த செக்யூரிட்டியையும் அவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் கொடுங்க, இல்லை அப்படின்னா கடுமையான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி பகிரங்கமாக மிரட்டியிருக்காங்க. ஸோ கடந்த நாட்களில் இந்த மேற்கு நாடுகள் எந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு இன்சிடெண்ட் எப்படி இவ்வளவு தூரம் இவங்களை மாற்றி இருக்கு அப்படின்றத தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இன்சிடெண்ட்டுக்கு இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்திருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனோட ரிப்போர்ட் என்ன சொல்லுது, அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்றதையும் தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல ஒரு போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அங்கே மனித உயிர்களோட இழப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கிறப்ப டபிள்யூசிகே அப்படின்ற இந்த ஒரு நிறுவனத்தோட ஏழு நபர்களோட உயிரிழப்பு ஏன் இவ்வளவு தூரம் பெருசாக பேசப்படுதுன்றத நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். டபிள்யூசிகே அப்படின்றது ஒரு சாதாரண நிறுவனம் கிடையாது, உலகத்திலே மிகப்பெரிய தன்னார்வல தொண்டு நிறுவனம். இந்த நிறுவனம் மட்டுமே காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான சாப்பாடுல அறுபது சதவீதத்தை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு தூரம் பெரிய நிறுவனம். ஸோ இந்த அறுபது சதவீதம் உணவுப் பொருட்களை வழங்கிக்கிட்டு இருக்கிற நிறுவனம் இந்த அட்டாக் நடந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஆப்ரேஷன்ஸை ஸ்டாப் பண்றாங்க. இந்த ஒரு நிறுவனம் ஸ்டாப் பண்ணிட்டாலே பாதிக்கும் மேலே இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு உணவுப் பொருள் கிடைக்க போறது இல்லை. அதனால தான் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் மேலே சந்தேகப்படுறாங்க. ஏன் இந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக இந்த தாக்குதல் நடக்கணும், அண்ட் இந்த தாக்குதலுக்கு அப்புறமா காசா மக்கள் பட்னியில கிடக்குறாங்க அப்படின்றப்ப இது ஐடிஎஃபோட ஒரு சூழ்ச்சியா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு வலு சேர்க்கிற விதமா இன்னும் நிறையவே ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து இந்த டபிள்யூசிகே தரப்புல இருந்து கொடுக்கப்படுது. அதாவது அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல இது சம்பந்தமா இஸ்ரேல் இண்டிபெண்டான ஒரு இன்வெஸ்டிகேஷனை பண்ணணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காங்க. இஸ்ரேல் அவங்க நாட்டோட இராணுவத்தை பயன்படுத்திய ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கான ரிப்போர்ட்டை வெளியிட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணது நாங்கள் தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, அதுக்கு டபிள்யூசிகே என்ன சொன்னாங்கன்னா, ஓகே இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணது நீங்கள் தான் ஒத்துக்கிட்டீங்க, ஆனால் நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் நடத்தின ரிப்போர்ட்டெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, ஒரு ப்ரைவேட்டான காமனான அன்பயஸ்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை வச்சு நீங்கள் இந்த ரிப்போர்ட்டை எங்களுக்கு கொடுக்கணும், அப்போ தான் நாங்கள் ஒத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி டபிள்யூசிகே பப்ளிக்காகவே ட்விட்டரில் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. இப்போ இவங்க இந்த ட்வீட்டை போடுறதுக்கான காரணம் என்ன? அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோட இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை அவங்க நம்பலை. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு காருமே குடவுன்லேருந்து கிளம்புறப்ப இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மூணு காரில் தான் நாங்கள் கிளம்புறோம், இந்த காருக்கு மேலே எல்லா இடத்துலையுமே டபிள்யூசிகேவோட ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு, ஸோ தெளிவாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம் இதுதான் எங்களோட கார் அப்படின்னு. அண்ட் இதோட லைவ் டீட்டெயில்ஸ் எங்கெங்கே போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோன்னு சொல்லி ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணி தான் அவங்களோட குடோன்லேருந்து கிளம்பியிருக்காங்க. அப்படி கிளம்புன இந்த கான்வாய் மேலே தான் ஏர் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் டபிள்யூசிகே வந்து ஒத்துக்க மாட்டுறாங்க. நாங்கள் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றப்ப மிஸ் ஐடென்டிஃபிகேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ எங்களுக்கு காமனாக ஏதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அன்பயஸ்டாக உள்ள வந்து இது சம்மந்தமான ரிப்போர்ட்ஸை வெளியிடணும்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்திருக்காங்கல்ல, அந்த இன்வெஸ்டிகேஷனோட ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அதை பப்ளிக்காகவே வெளியிட்டிருக்காங்க. முடிஞ்ச அதோட லிங்கை நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், யார் வேணாலும் நீங்கள் போய் படித்து பார்க்கலாம். அவங்களோட ரிப்போர்ட்டின் படி அந்த குறிப்பிட்ட பகுதியில் இயங்கிக்கிட்டு இருந்த இஸ்ரேலோட ஹையர் அஃபீஷியல்ஸுக்கு ஒரு நியூஸ் ஒன்று கிடைக்குது. அந்த நியூஸ் என்னன்னா, ஹமாஸை சேர்ந்த ஒரு கன்மேன் இவங்க இருக்கக்கூடிய அந்த குடோன் லொக்கேஷனில் இருந்திருக்காரு அப்படின்னு. அண்ட் அது கூடவே அந்த கன்மேன் வந்து இவங்க கான்வாயில் ஏறி இவங்களோட கார்லேயே பயணம் பண்ணியிருக்கிறதா அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை அந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸ், அதாவது இந்த ஸ்ட்ரைக்கை பண்ண சொன்ன அந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வெரிஃபை பண்ணாமல் அந்த கான்வாய் மேலே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவை தான் கீழே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் ஃபாலோ பண்ணி அந்த கான்வாயை அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சுன்னா அதை நாங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணுவோம். ஒரு டார்கெட் ஒன்று ஐடென்டிஃபை பண்ணுறோம் அப்படின்னா அதை தாக்குறதுக்கு முன்னாடி அது உண்மையிலேயே வந்து நம்ம தாக்கக்கூடிய டார்கெட்டா இல்லை அது வேற ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி கிராஸ் வெரிஃபை பண்ணுவோம். அதுதான் எங்களோட ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். ஆனால் இந்த இடத்துல அந்த எஸ்ஓபியை ஃபாலோ பண்ணாமல் கிராஸ் வெரிஃபை பண்ணாமல் டேரெக்டாக இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே அந்த கான்வாயை தாக்க சொல்லி இந்த ரெண்டு முக்கியமான ஆஃபீஸர்ஸ் அவங்களோட உத்தரவை கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு மனித தவறு அப்படின்னு இஸ்ரேலோட அரசாங்கத்தோட சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போது இதுக்கு அந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரையுமே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இந்த ரெண்டு பேர் யாருன்னா பிரிகேட் ஃபயர் சப்போர்ட் கமாண்டர், அப்புறம் மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர். இந்த ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. இவங்களோட பேரையும் இவங்களோட ஐடென்டிட்டியையும் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணலை. இது கூடவே நூற்றி அறுபத்தி ரெண்டாவது டிவிஷனோட கமாண்டருக்கு ஒரு மெமோ கொடுத்துருக்கிறதா இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நடந்தது இதுதான். இதுக்கான காரணம் இந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸ் தான். அதனால் இந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸை நாங்கள் ஃபயர் பண்ணிட்டோம். கூடவே ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி செகண்ட் டிவிஷனோட கமாண்டருக்கும் நாங்கள் ஒரு மெமோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் சைட்லேருந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு அதுக்கான ஆக்ஷன்ஸை நாங்கள் இதுதான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது இது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கான பதிலை டபிள்யூசிகேவே ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோட ட்வீட்டுக்கு கீழேயே அவங்க வந்து ட்வீட் பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கு உங்களோட இன்வெஸ்டிகேஷன்லாம் தேவையில்ல, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அன்பயஸ்டாக வேறு ஏதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி உள்ளே புகுந்து இதுக்கான ஒரு ஆக்சுவல் ரிப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருப்பாங்க. பட் எனிவேஸ் இதை அவங்க நான் சொல்கிற டோனில் சொல்லலை, அவங்க கொஞ்சம் பொலைட்டாக இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் அப்படின்றதுனால அவங்க வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் மைய கருத்து இதுதான், யாருமே நம்பலை இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை. இப்போது கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த மேற்கு நாடுகள் இந்த ஒரு தாக்குதலுக்கு எதிராக திரும்புறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இந்த ஏழு பேருமே மேற்கு நாடுகளை சேர்ந்தவங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பாலஸ்தீனை சேர்ந்தவர், மூணு பேர் யூகே சேர்ந்தவங்க. அந்த மூணு பேருமே எக்ஸ் வெட்டரன்ஸ், அதாவது பிரிட்டிஷ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர் ஆனவங்க. அதுக்கப்புறம் போலந்து நாட்டிலேருந்து ஒரு சிட்டிசன், யூஎஸ்ஏ, கனடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரீஸ்ல இருந்து ஒரு சிட்டிசன் இருந்திருக்காங்க. ஸோ மேற்கு நாடுகளோட சிட்டிசன்ஸு ஒரு எய்டு குரூப்பில், அதாவது ஒரு உணவுப் பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு காரியம் நடந்திருக்குன்றப்ப இதுக்கு மேலே இவங்களால முட்டு கொடுக்க முடியல என்னமோன்னு தெரில, இஸ்ரேலுக்கு எதிராக பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூகே ஒரு கட்டம் மேலே போய் நாங்கள் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்க மாட்டோன்ற லெவலுக்கு போயிட்டாங்க. பட் அது ஆக்சுவலாக நடக்குதா இல்லையான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பட் இஸ்ரேலுக்கு வந்து யூகே கம்மியான ஆயுதங்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யூகே வந்து அவங்களோட ஆயுதங்களை கொடுக்க மறுத்துட்டாங்கன்னா இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அடியாக இருக்குது. ஏன்னா யூகேவை தொடர்ந்து அடுத்தடுத்து சில நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்க மறுப்பாங்க. இது அப்படியே ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி ஆகி கடைசியில் யூஎஸும் ஆயுதங்களை கொடுக்க மறுத்துருவாங்க. ஆக்சுவலாக அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா யூஎஸோட பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த அட்டாக்கை பண்ண மறுநாள் இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட பத்தொம்போது பில்லியன் டாலருக்கு ஆயுத உதவியை பண்ணுறதா இருந்தாங்க. அது இல்லாமல் இந்த எஃப் ஃபிஃப்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸோட பார்ட்ஸ், அதுக்கப்புறம் அடிஷ்னலான F fifteen fighter jet fighting ஈகிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த போர் விமானங்களும் அதுக்கு தேவையான உபகரணங்களையும் கொடுக்கறதா இருந்தாங்க. ஆனால் யூகே, போலண்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட மேற்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிற சில மணி நேரங்களுக்கு முன்னாடி பைடன் நேரடியாகவே நெதன்யாகுவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஆயுதங்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அங்கே இருக்கிற மக்களோட செக்யூரிட்டிக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுங்க, சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி நேரடியாக பேசியிருக்கிறதா நமக்கு ரிப்போர்ட்ஸ் கிடைக்கிது. இப்போ இந்த மேற்கு நாடுகள் அப்படின்னு சொல்கிறப்ப மித்த நாடுகளை கொஞ்சம் தள்ளி வச்சிரும், யூஎஸை மட்டும் தனியாக எடுப்போம். ஏன்னா யூஎஸ் தான் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை வழங்கிக்கிட்டு இருக்கிறது. இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு ஏகப்பட்ட ஆயுதங்கள், அதாவது ஹைடெக் மிசைல்ஸாக இருக்கலாம், செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸாக இருக்கலாம், ரெடார்ஸாக இருக்கலாம், இதெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கன்வென்ஷனல் வார்ஃபேரில் அவங்களுக்கு தேவையான ஆர்ட்லரியோ பாம்ஸையோ அவங்களால உருவாக்க முடியாது. அந்த அளவுக்கு மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி அவங்களுக்கு இல்லை. ஸோ இந்த இடத்துல இவங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுக்கறது தான் அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா இல்லை அப்படின்னா இஸ்ரேல் இல்லை. ஸோ அமெரிக்கன்ஸோட கருத்து அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் சொல்கிறத கேட்குறாங்களோ இல்லையோ, அமெரிக்கன் சொல்கிறத கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. பட் இந்த குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கண் துடைப்பு செயலா இல்லை உண்மையிலேயே இஸ்ரேலை வார்ன் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத இதுக்கடுத்து ஐடிஎஃப் சிவிலியன் கேஷுவாலிட்டியை குறைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல ஒரு தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க. நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.